இந்தியாவின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜித்தா இந்திய தூதரக வளாகத்தில் புதியதாக பதவியேற்ற இந்திய துணை தூதர் பஹாத் அகமது கான் சூரி அவர்கள் இந்திய கொடியினை ஏற்றி குடியரசுத் தலைவர் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையை வாசித்தார். ஜித்தாவில் வசிக்கும் இந்தியர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்ட இந்த சிறப்புமிக்க விழாவில் தொடர்ந்து பேசிய இணை தூதர், பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் தூதரகத்திற்கு வருமாறும் தூதரக செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்ளுமாறும் மாணவர்களை கேட்டுக் கொண்டுள்ளார். மாணவர்களின் கலை உணர்வுகளை ஊக்குவிக்க குழந்தைகளின் திறன்களை ஆராய்ந்து பள்ளிகளுடன் இணைந்து நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என்றும், தூதரக சேவைகளை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்றும் பொதுமக்கள் தங்கள் சரியான கருத்துக்களை இணை தூதரகம் மற்றும் பாஸ்போர்ட் புதுப்பித்தல் மையங்களில் தெரிவிக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த நிகழ்வில் இந்திய பன்னாட்டு பள்ளியை சேர்ந்த மாணவிகள் தேசபக்தி பாடல்கள் பாடி வந்திருந்த அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தினார்கள்.